எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது, பேச போகிறது தக் லைஃப் படத்தை பற்றி தான். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா kamal சார் இல்லாமல் நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக வந்து பாண்டிச்சேரி சென்னை ஷெடியூலில் கிட்டத்தட்ட நம்ம எதிரே பார்க்க முடியாமல் படு வேகமாக வந்து மணிரத்னம் சார் முடிச்சிருக்காரு. சாலிடாக சொல்லப்போனால் இது வரைக்கும் இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருச்சு. ஸோ படத்தோட ஒட்டுமொத்த வேலைகளும் மணிரத்னம் சார் வந்து செம்ம செம்ம வேகமாக பார்த்துட்ருக்காரு. இன்னும் மேக்ஸிமம் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாட்கள் மட்டும்தான் இந்த படத்தோட ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்குங்க. ஸோ இதையும் இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கேரளாவில் நடந்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ மணிரத்னம் சாரோட முக்கியமான ஒரு திரைப்படம். ஏன்னா பொன்னியின் செல்வன் ஒன்று ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பில் செம்ம வரவேற்பு கிடைச்ச ஒரு படம். ஆனால் இரண்டாம் பாகத்துக்கு பெருசாக எந்த ஒரு வரவேற்பும் கிடைக்கல. ஸோ உடனே மணிரத்னம் சார் வந்து ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாங்க. ஸோ அதனால தான் kamal சார் கூட இந்த படத்தில் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தோட கதை வந்து பார்த்திங்கன்னா சிம்பு இவங்க வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வேறு மாதிரி தாங்க இருந்துச்சு. அதாவது ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி. பட் ஆனால் வந்து ஜெயம் ரவி, துல்கர் சல்மான் இவங்க ரெண்டு பேருமே வந்து கால்ஷீட் பிரச்சனையினால் இந்த படத்துலேருந்து விலகிட்டாங்க. ஸோ சிலம்பரசன் அவர்கள் இந்த படத்தில் ஜாயின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா படத்தோட கதையை மணிரத்னம் சார் மாற்றிருக்காரு. ஸோ பக்காவான ஒரு கமர்ஷியல் கேங்ஸ்டர் மூவியாக இந்த படம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து அசோக் செல்வன் நடிக்கிறாப்புல, கௌதம் கார்த்தி இருக்காங்க. ஸோ ஜார்ஜி மலையாள ஆக்டர், இரட்டைன்னு ஒரு படத்தில் நடிச்சிருந்தவர், ஜெகமே தந்திரம் படத்தில் தனுஷ் அவங்களுக்கு சப்போர்ட்டிங் ரோல் கொடுத்தவர். ஸோ இவர் இந்த படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அதாவது பாண்டிச்சேரி ஷெடியூலில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டு தான். ஸோ இந்த ஆக்சிடென்ட்னால இவரோட காலில் வந்து, அதாவது ரெப்டா லைட்டான்னு தெரில, ஸோ அங்கே வந்து ஒரு காயம் ஏற்பட்டுச்சு. அதனால வந்து சின்ன சர்ஜரி ஒன்று இப்போ நடந்திருக்கு இவருக்கு, ஜார்ஜிக்கு. ஸோ இப்போ இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோடய போர்ஷனை நான் வந்து முடிச்சு கொடுக்க ரெடியாக இருக்கேன் ஸோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ ஜார்ஜி இப்போ வந்து கேரளாவில் இருக்கார். ஸோ கேரளாவிலேருந்து திரும்பவும் சென்னை வர்றதுக்கு இயலாத ஒரு விஷயம், ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும். பட் ஆனால் வந்து ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் வந்து கேரளாவுக்கு போயிட்டா ஜார்ஜியால் ஈஸியாக வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கில் நடித்து இவரோட போர்ஷனை கம்ப்ளீட்டாக முடிக்க முடியும். ஸோ kamal சாரை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இவரோட ஐகானிக் ஒரு திரைப்படமாக உருவாக போகுது. ஏன்னா இந்த படத்தில் ஏகப்பட்ட ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க kamal சாரோட ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கும். ஸோ டீசரில் நாம் வந்து பார்த்தோம், அதாவது தக் லைஃப் அப்படிங்கிற டைட்டில் கிளம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆனிச்சுல, அதில் நாம் பார்த்த எந்த ஒரு விஷயமும் இப்போ ஷூட் பண்ணிகிட்டு இருக்க தக் லைஃப் படத்தில் இருக்க போகிறதுக்கு இல்லை கிடையாதுங்க. அது முற்றிலும் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு கிளம்ஸ் வீடியோ. ஸோ ஆனால் இந்த படத்தில் சர்ப்ரைஸான பல விஷயங்கள் இருக்குங்க. இந்த படத்தில் ஸ்டன் கொரியோகிராஃபராக வந்து அன்பறிவு மாஸ்டர் தான் இருக்காங்க. விக்ரம் படத்தில் kamal சாரை வச்சு மிரட்டலான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொடுத்தாங்க. பட் இந்த படத்துலையும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் பெருசாக நம்பிட்டு இருக்கேன். ஸோ இந்த படத்தில் வந்து அபிராமி இவங்க பார்த்தீங்கன்னா kamal சாருக்கு பேரா பண்ணுறாங்க. ஸோ விருமாண்டி படத்துக்கு அப்புறமா kamal சார் கூட சேர்ந்து இந்த படத்தில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாசர் இந்த படத்தில் இருக்கார். ஸோ எண்ணிலடங்காத நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இருக்காங்க. பட் நான் பெருசாக எதிர்பார்க்குறது சிலம்பரசன் இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்க போகுது, இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது. ஸோ இந்த படத்தை முடிச்சதுக்கப்புறம் தான் சிம்பு இவங்களோட நாற்பத்தெட்டாவது படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா மூணு பேருன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி ரெண்டு பேர் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான். ஒன்று வந்து மணிரத்னம் சாரோட மெட்ராஸ் டாக்கீஸ், இன்னொன்று வந்து ராஜ்கமல் ஃபிலிம், இது வந்து kamal சாரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸு. ஸோ இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸு வந்து திடீர்னு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க யாருன்னா அவங்களோட பேர் வந்து Red Giant. So Red Giant வந்து இந்த படத்தோட ஃபைனான்ஸ் ப்ரொடியூசராக வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த மூணு ப்ரொடக்ஷன் ஹவுஸின் மூலமாக இந்த படம் வந்து பக்காவான ஒரு என்டர்டெயின்மெண்ட் படமாக உருவாகிட்டு இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த கேரளா ஷெடியூலை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தோட கம்ப்ளீட் ஷூட்டிங் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் மூணு வாரத்துக்குள்ளே தக் லைஃப் படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருங்க. படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பெருசாக எதிர்பார்க்குறேன். ஆனால் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படம் சம்பந்தமான முதல் டீசர் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. I think வந்து தீபாவளிக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த டீசர் வந்ததுக்கப்புறம் இந்த படத்தின் மேலே ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்க தாங்க போகுது. ஸோ kamal சாரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூ வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரெயில் மாதிரி தான். பட் ஆனால் வந்து இந்தியன் த்ரீ வந்து அதுக்கு மேலே இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து தக் லைஃப் படத்தை நாம் வந்து பெருசாக கொண்டாட போகிறோம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியனு. ஏன்னா படத்தோட டீசர் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். அப்போ தெரியும் தக் லைஃப் படம் எந்த மாதிரி ஒரு படம்னு. ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க ஏஆர் ரகுமான் இவங்களோட மியூசிக்கில் மிக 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 எனர்ஜெட்டிக்கான ஒரு திரைப்படமாக உருவாகிட்டு இருக்குங்க.
So Rahman sir, Mani Ratnam sir இந்த கூட்டணியில் ஒரு படம் உருவாகுதுன்னா அந்த படத்தோட வெற்றி உண்மையிலே வந்து நாம் எதிர்பார்க்காத பல வெற்றி படத்துக்கு இணையான ஒரு வெற்றியாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் இந்த தக் லைஃப் படத்தோட வெற்றியும் கண்டிப்பாக அமையுங்க. இந்த படம் வந்து ஏஆர் ரகுமானுக்கும் சரி, மணிரத்னம் சாரும் சரி, kamal சாருக்கும் சரி, சிலம்பரசனுக்கும் சரி, இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்க அனைத்து நடிகர்களுக்கும் பேர் சொல்லி, அதாவது பேர் எப்படி வரமாட்டுது, டக்குன்னு வரமாட்டுது பாருங்க, பேர் சொல்கிற ஒரு படமாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த படத்தில் வந்து kamal சார் வந்து கேங்ஸ்டராக நடிக்கிறாங்க. அதே மாதிரி சிலம்பரசன் வந்து கேங்ஸ்டராக நடிக்கிறாங்க. பட் அன்பு செல்வன் கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் கேங்ஸ்டர்னால் கண்டிப்பாக இவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அந்த வரிசையில் சார்ஜி கேரக்டரும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டெல்லி ஷெடியூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிதீவிரமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ சிலம்பரசன் இவங்களோட அந்த கிளிம்ஸ் வீடியோ நம்ம வந்து பார்த்தோம். இந்த படம் சம்மந்தமாக மனுஷன் வந்து மிரட்டி விட்டுருந்தாரு, செம்ம ஸ்டைலிஷாக இருந்தார். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க செம்ம ஸ்டைலிஷான கமர்ஷியல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபார்மெட்டில் தாங்க ரெடி ஆகுது. இந்த படத்தோட கதையும் இந்த படத்தில் சொல்லியிருக்கிற எல்லா விஷயமும் உண்மையிலே நமக்கு வந்து புதுமையான ஒரு அனுபவத்தை கொடுக்க தாங்க போகுது. ஸோ இந்த படத்தோட டீசர் வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறையா விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.